அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கடகராசிக்காரர்களுக்கு தைரியத்தில் நுழைகிறார் செவ்வாய். ஜென்மத்தை விட்டு விலகுகிறார் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள். எனவே நினைப்பதை காட்டிலும் சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. திருக்கணிதத்தின்படி சனி அஷ்டமத்தை விட்டு விலகிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே சனியின் அமைப்பு பல்வேறு வகையான சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாக விளக்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகிறது. இதுவரை நடக்கவே நடக்காது, என் வாழ்வில் இந்த இனிமையான நிகழ்வு நடைபெறவே நடைபெறாது என்று நினைத்த பல காரியங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான மறக்க முடியாத சம்பவமாக உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு அவை உறுதியாகவே அமையும். அதிலும் குறிப்பாக விரயத்தில் குரு இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை துணை உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் கேது குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வார்த்தைகளை அதிக கவனத்துடன் பயன்படுத்துவது மற்றவர்களுக்கும் சரி உங்களுக்கும் நன்மை பயப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் திங்கட்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.